MS Anand, Ko Uthaman, Madan, RJ Ramalingam, G Raja, A Ramu, Bala, Murugan, Sheikh, Delhi Vimal, Kali builders, S Kumar, S Sunil, Sa Veera, K Kalaiyarasan, Raman, Ramamurthy, Kumar அவர்களையும், வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் கானா பிரேம்குமார், கூண்டு கணேஷ், பி கொண்டா, நாகராஜ், கபேரி பெண்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்பொழுது இந்த கண்டன உரையை எனக்கு பின்னால் பேச இருப்பதால் மரியாதைக்குரிய நமது மாநில துணைத் தலைவர் அண்ணன் டி விஜயநாதன் அவர்கள் உரையாற்றுவார்கள். இப்பொழுது நமது மைய சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் எம் செந்தில்நாதன் அவர்கள் இந்த கண்டன உரையாற்றுவார்கள்.
வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை சிவராஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் பூவையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம். உலக நாடுகள் ஏற்றுக்கொண்ட இந்தியாவின் தலை சிறந்த,
இந்தியாவின் தலை சிறந்த
ஒரே ஒரு மாமனிதர்,
ஒரே ஒரு மாமனிதர்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு, தொழிலாளர் சட்டம் தந்த அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு, தொழிலாளர் சட்டம் தந்த அம்பேத்கருக்கு,
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி
அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
உள்ளாட்சி மன்ற தேர்தல்களிலே,
உள்ளாட்சி மன்ற தேர்தல்களிலே,
துணை தலைவர் பதவிகளிலே,
துணை தலைவர் பதவிகளிலே
இடஒதுக்கீடு வழங்கிடு.
இடஒதுக்கீடு வழங்கிடு.
இடஒதுக்கீடு வழங்கிடு.
இடஒதுக்கீடு வழங்கிடு.
உள்ளாட்சி தேர்தலிலே,
உள்ளாட்சி தேர்தலிலே,
துணை மேயர், துணை மேயர்.
துணை மேயர், துணை மேயர்.
மாநகராட்சி துணை மேயர், நகராட்சி துணை தலைவர்,
நகராட்சி துணை தலைவர்,
ஒன்றிய பெருங்குழு,
ஒன்றிய பெருங்குழு,
துணை தலைவர் பதவிகளில்,
துணை தலைவர் பதவிகளில்
இடஒதுக்கீட்டினை வழங்கிவிடு.
இடஒதுக்கீட்டினை வழங்கிவிடு.
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு,
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு,
உள்ளாட்சி பதவிகளில்,
உள்ளாட்சி பதவிகளில்,
துணை தலைவர் பதவிக்கு,
துணை தலைவர் பதவிக்கு
இடஒதுக்கீட்டை வழங்குவதற்கு,
இட ஒதுக்கீட்டை வழங்குவதற்கு
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தலித் மக்களுக்கு கடன் வழங்க,
தலித் மக்களுக்கு கடன் வழங்க,
தாட்கோவுக்கு தனி வங்கியை,
தாட்கோவிற்கு தனி வங்கியை
உருவாக்கிடு, உருவாக்கிடு.
உருவாக்கிடு, உருவாக்கிடு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
புத்த கயா இடத்தினை,
புத்த கயா இடத்தினை,
புத்த மதத்தினர் எங்களிடம்,
புத்த மதத்தினர் எங்களிடம்,
அம்பேத்கரிய சிந்தனையாளர்களிடம்,
அம்பேத்கரிய சிந்தனையாளரிடம்
ஒப்படைத்து விடு, ஒப்படைத்து விடு.
ஒப்படைத்து விடு, ஒப்படைத்து விடு.
இந்துக்கள் கையிலே,
இந்துக்கள் கையிலே
சிக்கிக் கொண்டு தவிக்கின்ற,
சிக்கிக் கொண்டு தவிக்கின்ற
புத்த கயாவை, புத்த கயாவை,
புத்த கயாவை, புத்த கயாவை
புத்த பௌத்தர்களிடம் ஒப்படைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும்,
தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும்
ஆணவ படுகொலை.
உள்ளாட்சி தேர்தலிலே கிராம பஞ்சாயத்துகள், மாவட்ட பஞ்சாயத்துகள் ஆகியவற்றுடைய பதவி காலம் முடிந்துவிட்டது. நகராட்சியினுடைய பதவி காலம் இன்னும் ஓரிரு மாதங்களிலே இருக்கிறது. அன்றைக்கு தேர்தல் நடந்த கட்டத்திலே 9 புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டதனால் அந்த மாவட்டங்களிலே தேர்தல் நடக்கவில்லை. அது இப்போது நகராட்சி தேர்தல்களோடு சேர்த்து நடத்துகிற வரையில அதற்கான பதவி காலம் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில கடந்த முறையே உள்ளாட்சி தேர்தல்களிலே துணைத் தலைவர் பொறுப்புகளிலே இடஒதுக்கீடு தலித் மக்களுக்கு வழங்க வேண்டும், SC ST மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் அழுத்தமாக முன்வைத்தோம். அன்றைக்கு இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதற்கு செவிசாய்க்கவில்லை. அதற்கு பிறகு அமைந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதற்கு செவிசாய்க்கவில்லை. சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இதை செயல்படுத்தும் என்று கருதினோம். ஆனால் திமுகவும் இது குறித்து இதுவரையில வாய் திறக்கவே இல்லை. உச்ச நீதிமன்றத்திலேயும் இது தொடர்பாக எங்கள் கட்சி சார்பிலே ஒரு வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஆனால் இதுவரையிலும் அரசியல் சட்ட மரபுப்படி, நெறிப்படி, சட்டப்படி தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்களுக்கு தேர்தல் என்று வந்துவிட்டால் எந்த தேர்தலிலும் இன் எனி எலெக்ஷன் என்ற வார்த்தை சட்டத்தில் இருக்கிறது. எந்த தேர்தலிலும் அவர்களுக்கென அவருடைய உரிமைப்படி சட்டப்படி இடஒதுக்கீடு செய்திட வேண்டும். மேயர் பதவிகளிலே இடஒதுக்கீடு இருக்கிறது, ஆனால் துணை மேயர் பதவிகளிலே இடஒதுக்கீடு கிடையாது. நகரமன்ற மாநகரமன்ற உறுப்பினர்கள் பதவியிலே இடஒதுக்கீடு இருக்கிறது. மாவட்ட பஞ்சாயத்து ஒன்றிய குழு இவர்களெல்லாம் இடஒதுக்கீடு இருக்கிறது. மாவட்ட பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கிறது, ஒன்றிய தலைவருக்கு இருக்கிறது, பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கிறது, நகரமன்ற தலைவருக்கு இருக்கிறது. ஆனால் துணைத் தலைவர் பொறுப்புகளிலே தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு. இப்படி ஏறக்குறைய 2000க்கும் மேற்பட்ட பணிகளிலே இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, கிடைக்கப்படவில்லை. இப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவிலே இருக்கிறது.
எடுத்திருக்கிறீர்கள்? பேட்டர்ன் ஆஃப் எலெக்ஷன், உள்ளாட்சி தேர்தலிலே எப்படி தேர்தலை நடத்துவது என்பது மாநில அரசினுடைய அதிகாரம். நீங்கள் மத்தியிலே கூட்டாட்சி வேணும், சுயாட்சி வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, இது உங்கள் அதிகாரம். இங்கே கூட எங்க கோரிக்கையில நம்முடைய கோரிக்கை முடித்தவர் சொன்னார், சட்ட திருத்தமே தேவையில்லை, நாளைக்கு முதலமைச்சர் ஒரு கையெழுத்து போட்டா போதும், இதற்கு எந்த பில்லும் தேவையில்லை. ஆனால் இது அவருக்கு தெரியவே தெரியாதா? சட்டமன்றத்தில் இப்போ கடந்த கூட்டத்தொடரில் பிசிக்கலி ஹேண்டிகேப், உடல் ஊனமுற்றவர்களுக்கு அவர்களுக்காக நியமன பதிவுகளையே உருவாக்கியிருக்கார். தேர்தலில் நியமனம் பண்ணிக்கலாம், தேர்தல் கூட தேவையில்லை, நியமனம் பண்ணிக்கலாம். தேர்தலில் யாருமே அவர்களுக்கு வாய்ப்பு வந்து போட்டியிட்டு வெற்றி பெறாமல் இருந்தால் நியமனம் செய்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இது இருக்கிற சட்டத்தை செயல்படுத்த மறுக்கிறாங்க. ஆக ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் அதிகாரத்திற்கு வருவதில் திமுகவுக்கு உடன்பாடு இல்லை, திமுகவுக்கு அதில் ஏற்பில்லை என்றுதான் பொருள். ஆக இன்னும் 4 கோரிக்கை இருக்கு. ஒரு ஒரு கோரிக்கை என்ன சொன்னா, இப்போ புத்தகயா, இதை நாங்கள் வந்து பல ஆண்டு காலமாக வலியுறுத்திட்டு இருக்கோம். புத்தகயா நிர்வாகத்தை புத்த பிக்குகளிடம் ஒப்படை, புத்த பிக்குகளிடம் ஒப்படை, அவங்க கிட்ட ஒப்படைங்க புத்த கோயிலை. அது புத்தர் ஞானம் பெற்ற இடம், புனித பிறந்த இடம், அந்த எல்லாம் வந்து நீங்க புத்தர்களிடம் ஒப்படைங்க. நீங்க ஒரு ராமர் கோயிலுக்காக எவ்வளவு பெரிய ரத யாத்திரை நடத்துறீங்க, எத்தனை ஆண்டு காலம் போராடினீங்க, எத்தனை உயிர்கள் பறி போனது. ஆனால் புத்தருடைய புத்த கோயில் வந்து ஏன் கலெக்டர்கிட்ட கொடுக்குறீங்க? இப்போ வக்ஃப் போர்டு திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்களே, இது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்களே. புத்த மக்கள் அவங்க சிறுபான்மை மக்கள் இல்லையா? இதை நான் வலியுறுத்தோம், இதுக்கு ஒன்றும் விடை இல்லை. இதே போல ஒன்று ஒன்றா இந்த கோரிக்கைகளை தாட்கோ வங்கி வேணும்னு கேட்குறோம். தாட்கோ வங்கி வேணும்னு 20 ஆண்டு காலமாக நான் சட்டமன்றத்தில் கேட்டுட்டு இருக்கேன். 40 வருஷமா இதை கேட்டுட்டு இருக்கேன் சட்டமன்றத்தில். இப்போ 20 ஆண்டு காலமாக அழுத்த அழுத்தமாக கேட்டிருக்கேன். ஆனாலும் இதுக்கு ஒரு பதிலும் இல்லை. நீங்க தாட்கோ சப்சிடி கொடுக்கும், பேங்க்கு கடன் கொடுக்கணும்னா எந்த பேங்க்கில் கடன் கொடுக்குறாங்க? அப்புறம் நீங்க சப்சிடி கொடுக்கறதுக்கு பேங்க்ல கடன் கொடுத்தா தானே நீங்க லோன் சப்சிடி தர முடியும். கடமே இல்லாம இங்க இங்க இப்போ மயிலாப்பூர்ல நான் ஒரு தாட்கோக்கு நம்முடைய சகோதரி, இங்க நிற்கிற மாதிரி ஒரு சகோதரி, அந்த அம்மா ஒரு பியூட்டி பார்லர் நடத்துறவங்க லோன் போடுது. இன்டர்வியூ கேட்குறாங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க?
குயில் தோட்டமா? குயில் தோட்டம் ஸ்லம்ம ஸ்லம்மில் பியூட்டி பார்லர் வச்சா எப்படி ஓடும்? ஸ்லம்மில் பியூட்டி பார்லர் வைக்கக்கூடாது. ஸ்லம்மில் இருக்கிறவங்க பியூட்டி பார்லர் போகக்கூடாதா? ஸ்லம்மில் பியூட்டி பார்லர் வச்சா எப்படி ஓடும்னு கேட்குறாங்க பேங்க்ல. தாட்கோக்குன்னு ஒரு தனி பேங்க் இருந்தா இந்த கேள்வி வருமா? இந்த பிரச்சனை வருமா? ஒரு டாக்ஸி ஓட்டுறாங்க ஒரு கிராமத்துல இருந்து ஒரு டிரைவர் கேட்குறான், டாக்ஸி போடணும், சர்டிஃபிகேட் எடுத்து கொண்டு வாப்பா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் இன்னொரு சர்டிஃபிகேட் கொண்டு வாப்பா, என்ன சர்டிஃபிகேட், ரிலேட்டிவ் சர்டிஃபிகேட். என்னப்பா நீ வில்லேஜில் இருக்கிய, வில்லேஜில் டாக்ஸி ஓடுமா? பக்கத்தில் 2 கிலோமீட்டர்ல வந்து டவுன்ல ஓட்ட மாட்டான் அவன். 2 கிலோமீட்டர் வந்துட்டா அவன் டவுன்ல வண்டி ஓட்டுவான். நீ இருக்கிறது வில்லேஜ் தானே, வில்லேஜில் எப்படி டாக்ஸி ஓடும்? வயாபிலிட்டி இல்லை, வில்லேஜில் ஓடாது. அதனால உன் மனு நிராகரிக்கப்படுது. இந்த மாதிரி நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அவ்வளவு பெரிய பட்டியல் வேணும். இந்த கொடுமைகளுக்காக தான் தாட்கோவுக்கு தனி பேங்க் கொடுங்க, தாட்கோவுக்கு தனி பேங்க் கொடுங்கன்னு கேட்கிறோம். இது வரைக்கும் தரமாட்டேங்கிறாங்க. சரி, என்ன முன்னுதாரணம் இல்லையா? ரெப்கோ கொடுக்குறீங்க. ரெப்கோ பேங்க் இருக்கா இல்லையா? ரெப்கோ பேங்க்னா என்ன? அகதிகள், மறுவாழ்வு அகதிகள், பர்மா அகதிகள், இலங்கை அகதிகள், வங்கதேச அகதிகள், அங்கிருந்து அகதிகள் ஆகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கூட. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணும்னா நாங்கள் சொல்லல. ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்கள், தொன்மை குடிகள், பூர்வ குடிகள், உழைப்பாளி மக்கள், இவங்களுக்காக ஏன் ஒரு பேங்க் தர மாட்டீங்க? சரி, இல்லாம இருந்து நாம நான் இருந்ததுதான் கேட்க போறேன். ரெப்கோ பேங்க் இருக்கு, அப்ப தாட்கோ பேங்க் கேட்க மாட்டோமா? அதனாலதான் கேட்கிறோம். ஆக எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் ஆழமானவை, வலிமையானவை, நியாயமானவை. சாதி ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம், வேறு சில நீங்க பக்கத்துல கர்நாடகால இந்த ஆண்டு புதுசா ஒரு 10 போலீஸ் ஸ்டேஷனே உருவாக்கிட்டாங்க. Police station, separate police station. எதுக்கு? இந்த ஆணவ படுகொலை குறித்து விசாரிப்பதற்கு, நடவடிக்கை எடுப்பதற்கு, வன்கொடுமை தடுப்பு சட்டம் புகார் கொடுத்தா அந்த புகாரை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தனி போலீஸ் ஸ்டேஷன் வச்சுட்டாங்க. 10 போலீஸ் ஸ்டேஷன். இப்ப இங்க நாம இவ்வளவு விழிப்புணர்ச்சியோட இருக்கோம், இவ்வளவு பெரியார் மண்ணுன்றோம், பாபா அம்பேத்கர் கொள்கை பேசுறோம். அன்னைக்கு கூட சமத்துவ நாள் நிகழ்ச்சியில எங்களுடைய மரியாதைக்குரிய பாபா அம்பேத்கருடைய பேரனை இந்த விழாவுக்கு நம்முடைய முதலமைச்சர் கூப்பிட்டிருந்தார். அந்த அவருடைய பேரன் கூட ஒரே ஒரு கோரிக்கை தான் சொன்னார், இந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேணும். உடனடியா மறுநாள் அரசாங்கம் இதை நிறைவேற்றி இருக்கணும்ல. இதுக்கு யாருக்கும் மத்திய அரசு கிட்ட எல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லையே. இதுக்கு மத்திய அரசு கிட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே, யாரையும் காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
ஏன் இதுக்கு மேல உயர்நீதிமன்றம் பரிந்துரை செஞ்சிருக்கு, சாதி ஆணவ படுகொலை தடுக்க அரசாங்கம் ஒரு தனி சட்டம் போடணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் பரிந்துரை செஞ்சிருக்கு. இப்ப போய் இந்த கண்ணகி முருகேசன் வழக்கு என்னாச்சு? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பு கிடைச்சிருக்குல்ல. அந்த வழக்கை பதிவு செய்யாத, அந்த வழக்கை சரியாக நடத்தாத, முறையாக விசாரிக்காத அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு கூட ஆயுள் தண்டனை உச்ச நீதிமன்றம். கொலையாளிகளுக்கு மட்டுமில்ல, விசாரிக்காத, நடவடிக்கை எடுக்காத இந்த வழக்குக்கு எதிராளிகளுக்கு துணை போன அந்த ஆய்வாளருக்கு கூட ஆயுள் தண்டனை, நீயும் குற்றவாளி தான் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கா இல்லையா?
என்னது? அவன்கிட்ட டேய், நான் கலெக்டர் ஆஃபீஸ் தான்டா வரேன்டா.
ஆக நாங்கள் கேட்பதெல்லாம் சட்டப்பூர்வமானவை, நியாயபூர்வமானவை. ஏற்கனவே பல மாநிலங்களில் அமல்ல இருக்கிறது, செயலாக்கத்தில் இருக்கிற திட்டங்களை தான் நாங்கள் கேட்கிறோம். அப்புறம் நீங்களே தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உடனடியாக எவ்வளவு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அரசு பணிகள் வெற்றிடங்கள் இருக்கிறது, காலியிடம் இருக்கு அப்படின்னு ஆய்ந்து உடனடியாக அவைகளெல்லாம் 2 ஆண்டு காலத்தில் நடைபெறுவாங்க.
குளிக்கவே இல்லையா நான்?
இப்ப 4 ஆண்டு கொண்டாடுறீங்க, 2 ஆண்டு 4 ஆண்டு போயிருக்கு. நீங்க அதை எவ்வளவு வெற்றிடம் இருக்கிறத பட்டியலாவது கொடுத்துருங்களேன். எந்தெந்த துறையில எவ்வளவு வெற்றிடம் இருக்குது? நான் சொல்றேன், கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்ல நீங்க எடுக்கவே முடியாது, ஒரு சட்டம் போடணும். ஏன்னா ஒரு சொசைட்டி ஒரு தனி ஆக்ட், ஒரு ஒரு சொசைட்டியும் இதெல்லாம் வேண்டாம், நீங்க இதெல்லாம் வேண்டாம். இந்த கார்பரேஷன்ல, இந்த முனிசிபாலிட்டியில இவங்களெல்லாம் கடை கட்டி விடுறாங்களே, நீங்க துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டும் போடுற வாழை போடுறீங்களே. இந்த கார்பரேஷன் பில்டிங் இருக்குல்ல, இந்த கார்பரேஷன் கட்டடங்கள் இருக்குல்ல, எத்தனை கடை இருக்கு? 1000 கடைக்கு மேல கார்பரேஷன்ல வாடகை விடுறீங்க. ஒரு 20% 200 தலித்துகளுக்கு கொடுங்க. 200 கடைகள் தலித்துகளுக்கு, 200 கடை. ஒரு 10% சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுட்டு உங்களுக்கு கொடுங்க, கலப்பு திருமணம் செஞ்சு. இது ஒரு முன்னோக்கு திட்டம், முற்போக்கு திட்டம். இது பெரியார் அரசாங்கம், இது அண்ணா அரசாங்கம். அப்படி செஞ்சா எதுவுமே ஆக்கப்பூர்வமா இல்லையே. கோயில் நிலங்கள்ல எவ்வளவு கோயில் நீங்க சொல்றீங்க, இத்தனை லட்சம், இவ்வளவு கோடி, இத்தனை ஏக்கர், இவ்வளவு வருமானம் வருதுன்னு. கோயில் நிலத்தை உணரத்துக்கு எத்தனை தலித்துகளுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க? அவன் தானே உழவன். யார் கடைசியில ஏர் ஓட்டுறான்? கோயில் நிலத்தெல்லாம் லீசிக்கு வாங்கணும்னா குத்தைக்காரரா ஏர் ஓட்டான்.
அடுத்து மாநில முன்னாள் துணைத் தலைவர் அண்ணன் ரணசோழன் பேசுவார்.